நூற்று பதினான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் வாக்கு சீட்டு பொதிகள் விநியோகிக்கப்பட்டு வருவதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் இன்றைய தினம் நிறைவு செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் தவிர ஏனைய சபைகளுக்கான அஞ்சல் வாக்கு சீட்டுகளின் விநியோக நடவடிக்கைகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டன. இவ்வாறு வழக்கு நிலுவையில் உள்ள இருநூற்று இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் வாக்கு சீட்டு விநியோகம் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. இதேவேளை தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளின் விநியோக நடவடிக்கைகள் இம்மாதம் பதினாறாம் திகதி முதல் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரையில் மேற்கொள்ளப்படவுள்ளன. அதே நேரம் பத்து மாவட்டங்களுக்கான வாக்கு சீட்டு அச்சிடும் நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட்டிருப்பதாக அரசு அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதே நேரம் தேர்தல்கள் ஆணைக்குழு உரிய முறையில் செயற்பட்டிருந்தால் முன்னதாகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தி நிறைவு செய்திருக்க முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். காலியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
අපි ඒ පනත සම්මත කරපු දිනේ සිට බැලුවා නම් අවුරුද්දට කලින් අද වගේ දිනේ අද වගේ වෙනකොට අප්‍රේල් හය හත වෙනකොට ඡන්දෙ තියන්න තිබුණා. අපිට අවශ්‍යකම තිබුණේ මේ අලුත් අවුරුද්දට කලින් ඡන්දෙ පවත්වන්න. හැබැයි විපක්ෂ කට්ටිය ගිහලා මැතිවරණ කොමිසමට කිව්වා ඡන්දෙ කල් දාන්න කියලා. අයවැය ලේඛනය පාර්ලිමේන්තුවේ සාකච්ඡා වෙනවා. නිසා අයවැය ලේඛනය අවසන් වෙනකන් ඡන්දෙ කල් දාන්න කිව්වා. අපේ සැලසුම තිබුණේ අවුරුද්දට කලින් ඡන්දෙ පවත්වලා අප්‍රේල් මාසේ දහඅට වෙනිදා ඉඳන් නේද අපේ දළදා වන්දනාව පවත්වලා අනතුරුව වෙසක් උත්සවය පවත්වලා ක්‍රමානුකූලව මේ රට මැතිවරණ වලින් ටිකක් මිදිලා රටේ සමෘද්ධියත් ගොඩනැගීම සඳහා වැඩපිළිවෙල හදන්න. අපේ සැලැස්ම තිබුණේ එහෙම. හැබැයි විපක්ෂ ගිහිල්ලා කිව්වා නෑ ඡන්දේ පස්සට දාන්න කිව්වා. අයවැය ඉවර වෙනකම්. ද මාර්තු මාසේ විසිඑක් වෙනිදා තමයි මැතිවරණ කොමිසම ඡන්ද දිනය කිව්වේ. ඒ අනුව තමයි මැයි හයට කල් ගියේ. නැත්තම් අද වෙනකොට අපි පනත සම්මත කරලා දීපු ආකාරයට මැතිවරණ කොමිසම වැඩ කරා නම් අද වෙනකොට පළාත් පාලන මැතිවරණ පවත්වලා ඉවරයි.
சித்திரை புத்தாண்டுக்கு முன்பே தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்த்திருந்தோம். பாதிட்டு திட்டம் மீதான விவாதம் இடம்பெறுவதனால் தேர்தலை பிற்போடுமாறு எதிர்க்கட்சியினர் கோரியிருந்தனர். இதன்படி மார்ச் மாதம் இருபத்தோராம் திகதி தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதியை அறிவித்தது. அதற்கமைய தேர்தல் மே மாதம் நடத்தப்படவுள்ளது. எனவே ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட சட்டத்துக்கு அமைய உரிய முறையில் தேர்தல்கள் ஆணைக்குழு திகதியை தீர்மானித்திருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்க வேண்டும். தொடர்ந்தும் தேர்தலை நடத்தி கொண்டிருப்பதற்கு நேரத்தை செலவிட முடியாது. எனவே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதிக்கு அமைய இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள் பாரிய வேலை திட்டங்களை செய்து முடிக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது. எனினும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வெவ்வேறு நிபந்தனைகள் காரணமாக எம்மால் பணியாற்ற முடியாமல் உள்ளது. எட்டு லட்சம் குடும்பங்களுக்கு மானிய விலையில் நிவாரண பொதிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. எனினும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதனையும் தடுத்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
මොකද අපිට කාලය අවශ්‍යයි තවදුරටත් විශාල ඡන්ද පවත්ව පවත්ව ඉන්න නෙවෙයි අපිට තියෙන දේ. අපිට අවශ්‍යයි මේ කෙටි කාලය ඇතුළත අපි විශාල මුදල් ප්‍රමාණයක් දිස්ත්‍රික් වලට එවලා තියෙනවා. මේ දෙසැම්බර් මාසේ තිස් එක් වෙනිදාට පෙර ඒ මුදල් වලින් වැඩ කරන්න ඕන. හැබැයි වැඩ කරන්න මොකද වෙලා තියෙන්නේ දැන්? මැයි හය වෙනිදා වෙනකන් ඒකට බාධා ඇති කරමින් තිබෙනවා. මැතිවරණ කොමිසම විවිධ නිර්දේශ දානවා.